ஆனந்தி ஸ்ரீராமன் தமிழில் முதுகலை பட்டம் பெற்ற மேடை பேச்சாளர். பல்வேறு தலைப்புகளில் அசத்தலாக ஆன்மீகம் பேசுபவர். சொற்சுடர் மாமணி உள்பட்ட பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர். தமிழகத்தின் ஆகச்சிறந்த கதை சொல்லி. நமது Hindu Culture டிவியில் இனி நீங்கள் பார்க்கலாம் ஆனந்தி ஸ்ரீராமனின் குட்டி stories.
வணக்கம், இது உங்கள் Hindu Culture TV. நான் ஆனந்தி ஸ்ரீராமன். நன்மை தர்ற விஷயங்களை பற்றி பேசலாமா? லட்சியம். வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்குமே லட்சியங்கிறது முக்கியம். ஏதோ ஒரு லட்சியத்தை நோக்கி தான் நம்ம வாழ்க்கை பயணப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை பற்றின ஒரு குட்டி ஸ்டோரியை இப்போ நம்ம பார்க்கலாமா? ஒரு மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு தெரு நாய் ஒன்று இருந்தது. அந்த தெருநாய் என்ன பண்ணும், ஒவ்வொரு குடிசை பக்கமாக சுற்றி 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 வரும். ஏன்னா அதுக்கு பசியை தீர்த்துக்கணுங்கிறதுக்காக. ஆனால் அதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு துண்டு ரொட்டி கிடைக்கிறது கூட ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதனால் அது கொஞ்சம் நெளிஞ்சி ரொம்ப திரேகம் ரொம்ப மெலிஞ்சு இருந்தது. அப்போது அந்த கிராமத்துக்கு மும்பை நகரத்துலேருந்து ஒரு நாய் வந்து இருந்தது. அந்த நாய் என்ன சொல்லிட்டு, இந்த கிராமத்து நாயை பார்த்துட்டு, நீ ஏன் இந்த கிராமத்துல இருந்து இப்படி சாப்பாட்டுக்கெல்லாம் அலைஞ்சி திரிஞ்சு கஷ்டப்படுற, நீ வந்து என்னோட நகரத்துக்கே வந்துடு, மும்பையில் வந்தேன்னா அங்கே குலாப் ஜாமுன் கிடைக்கும், ரசகுல்லா கிடைக்கும், பானிபூரி கிடைக்கும், பேல்பூரி கிடைக்கும், வடாப்பாவ் கிடைக்கும், நிறைய நிறைய தெருவில் எல்லாம் மீந்து போனது சாப்பிட்ட மிச்சம் எல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க தெருவில், நீ வயிறார நிறைய சாப்பிட்லாம். இங்கே இவங்க குடிசையில் இருக்கவங்களே கஷ்டப்படுறாங்க, அவங்க கிட்ட நீ ஒரு அரை துண்டுக்கு இங்கே நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கியே, நீ வரையா என்னோட அப்படின்னு கேட்டது அந்த மும்பை நகரத்துலேருந்து வந்த அந்த நாய். உடனே இந்த கிராமத்தில் இருந்த அந்த தெருநாய்க்கு ஆசை வந்துருச்சு. சரி, நம்ம அங்கே போயிட்டோன்னா நம்ம நல்லா வாழலான்ற எண்ணத்துக்கு ரெண்டுமா நடக்க ஆரம்பிச்சுது. அந்த கிராமத்துலேருந்து மும்பை நகரத்துக்கு போகிறதுக்கு அறுபது கிலோமீட்டர் இருந்தது. சரி, எத்தனை நாளில் போகலாம் அப்படின்னாக்கா ஒரு அஞ்சு நாளில் நம்ம போய் மும்பை நகரத்தை சேர்ந்துடலான்னு நினச்சிதுங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அதனால் அதுங்க என்ன பண்ணிச்சு, காலையில் எட்டு மணிக்கு நடக்க ஆரம்பிச்சுதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து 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 ஒரு கிராமத்தை போய் சேர்ந்தது. போய் சேர்ந்தா அங்கே மணி ஒரு ஆறு மணி இருக்கும். ஆனதும் இந்த நாய் என்ன சொல்லிச்சு, நம்ம இன்னைக்கு ராத்திரி இந்த கிராமத்திலேயே எங்கேயானா போய் இரவு உணவை தேடிட்டு இங்கேயே படுத்திருந்துட்டு நாளை காலையிலேருந்து நம்ம திருப்பியும் நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலான்னுச்சுங்க இந்த ரெண்டுமே.
சரின்னு நினச்சி அந்த கிராமத்து எல்லையிலேருந்து உள்ளே போக ஆரம்பிச்சுதுங்க. கிராமத்து உள்ள பசிக்காக ஏதாவது கிடைக்குதான். அவ்வளவுதான். அந்த கிராமத்துலன்னு சில நாய்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதுங்க எல்லாமே ஓடி வந்து இது எங்களோட இடம், இது ஏதோ புதுசாக ரெண்டு நாய் வந்து இந்த இடத்துக்கு வருதேன்ற அந்த ஒரு பயத்தில் அதுங்க என்ன பண்ணிடுச்சுங்க, ரொம்ப ஆக்ரோஷமாக இதுங்களை வந்து தாக்க வந்துடுறது. இதுங்க என்ன பண்ணிடுச்சுங்க, உடனே ஐயோ இதுங்களை சமாளிக்க முடியாதே நம்மளாலன்னு பயந்துக்கிட்டு கிராமத்தை விட்டு ரெண்டுமா ஓடி வெளில வந்துட்டு, அதுங்க எல்லாம் ரொம்ப பேடு, நம்மளை கொஞ்சம் கூட தங்க வைக்கவே முடியல, சரி வா நம்ம ராத்திரியும் நடந்துருவோம் அப்படின்னு இரவும் அதுங்க சாப்பாடும் இல்லாமல் தங்கவும் தூங்கவும் இல்லாமல் நடக்க ஆரம்பிச்சிருதுங்க. அப்படியே இரவெல்லாம் நடந்து காலையில் ஒரு நாலு மணிக்கு இன்னொரு கிராமத்துக்கு வருது. அந்த கிராமத்துலையாவது ஏதாவது சாப்பிட கிடைக்குமா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாமான்னு பார்த்துதுங்க. அதே மாதிரி உள்ளே போனதும் அந்த ஊரில் இருக்க நாய்ங்களுக்கெல்லாம் அதுங்க என்னமோ காட்டில் இருக்க ராஜா மாதிரியும், அதுங்க எல்லைக்குள்ளே இருக்கிற பகுதிக்குள்ளே யாருமே உள்ளே வரக்கூடாதுங்கிற மாதிரியும், இவங்க புதுசாக ஏதோ வந்துடுறாங்கன்னு அங்கே இருக்கிற நாய்ங்களும் இந்த ரெண்டு நாய்களுக்கு தேவையான இடத்தையோ அதுங்களுக்கான சாப்பாட்டையோ விட்டு கொடுக்க அதுங்க தயாராகவே இல்லை. அதுங்களும் இதுங்களோட சண்டை போட ஆரம்பிக்குது. இதுங்க என்ன பண்ணிடுது, மறுபடியும் ரெண்டும் வெளியில வந்துட்டு அந்த கிராமத்துலேருந்து மறுபடியும் நடக்க ஆரம்பிக்குது. இதே சூழ்நிலை தான் ஆகுது. மறுபடியும் ராத்திரி வேளை இன்னொரு கிராமத்துக்கு போனாலும் அதே சூழ்நிலை, எந்த நாய்களும் உள்ளே விட மாட்டேங்குது. இப்படியே இதுங்களுக்கு பசியும் தீரலை, அதுங்களால ரெஸ்ட்டும் எடுக்க முடியல. நேரம் என்ன பண்ணுதுங்க, மூணே நாளில் அதுங்க நினைச்ச மாதிரியே அந்த மும்பை நகரத்துக்கு வந்து சேர்ந்துருது. அஞ்சு நாளில் வர வேண்டியதுங்க இருபத்தி நா பன்னெண்டு மணி நேரம் பயணித்து இரவு நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் பகல் பன்னெண்டு மணி நேரம் நம்ம பயணிக்கலாம்னு நினச்சது இருபத்தி நாலு மணி நேரமே பயணித்து பயணித்து அஞ்சு நாளில் சேர வேண்டிய இடத்த ஒரு மூணு நாளைக்குள்ளேயுமே மும்பை நகரத்துக்கு வந்து ரெண்டும் சேர்ந்துடுது. வந்து சேர்ந்தா அதுங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏகப்பட்டமாக அந்த தெருக்கள்லாம் கிடைக்குது. சந்தோஷமாக ரெண்டும் ஒன்றோட ஒன்று பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக அதுங்க அந்த நகரத்தை வந்து சேர்ந்து இருக்க ஆரம்பிச்சிருதுங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து ஒரு லட்சியத்தை நோக்கி நம்ம பயணிச்சுட்டு போகும்போது பல பேர் நம்மளை வந்து அந்த லட்சியத்தை நடத்த விடாம பலர் வந்து என்ன பண்ணுவாங்க, சண்டைக்கு வருவாங்க. அப்போ என்ன பண்ணணும், நம்ம லட்சியங்களை அடையணும்னா நமக்கு ஆத்திரம் இருக்கக்கூடாது, நம்ம சண்டை போடக்கூடாது, ஒருத்தர் மேலே எந்த கிரட்ஜும் நம்ம வந்து வச்சுக்க கூடாது. இதே நாய்ங்களே என்ன பண்ணி இருக்கலாம், ஏய் என்ன நீங்கெல்லாம் என்ன, எங்களோட பலம் என்ன தெரியுமா, நாங்களும் உங்களை கடிச்சேன்னா என்ன ஆகும் தெரியுமான்னு அந்த ஒவ்வொரு கிராமத்தில் இருக்க நாய்ங்களோட இதுங்க சண்டை போட ஆரம்பிச்சிருந்ததுங்கன்னா இதுங்க நாய்ங்களோட உடம்புல கடிபட்டு இதுங்க என்ன நினச்சதுங்களோ அந்த மும்பை நகரத்துக்கு வரணுன்றத அதுங்களால சாத்தியமே பட்டிருக்காது. உடம்பெல்லாம் கடி வாங்கி நடக்க முடியாமல் இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் அதுங்க என்ன பண்ணுச்சு, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா நேர விரையும்னு இவங்க இவ்வளோதான்னு விட்டுட்டு அதுங்க பாட்டு அதுங்க பயணத்தை தொடர்ந்து பட்டினியாக இருந்தாலும் வந்து அதோட லட்சியத்தை அடைஞ்சுது. அதனால் எந்த மாதிரி நம்ம லட்சியத்தை அடையணுன்னாலும் நம்ம நடுவில் நமக்கான ஆத்திரங்களோ, நம்ம வந்து அடுத்தவங்க மேலே விரோதமோ, அவங்களோட சண்டை போடுறதோ, நம்மளை நிரூபிக்கணும்னு நேரத்தை செலவிடுறதோ பண்ணாமல் இருந்தால் ரொம்ப சிறப்பாக நம்ம லட்சியங்களை எளிதிலேயே அடைஞ்சிடலாம். இந்த மாதிரியான குட்டி ஸ்டோரிங்கெல்லாம் நீங்கள் கேட்கணுன்னு சொன்னால் Hindu Culture டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும், நன்மையே நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.